கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஆதியாகமம் 26:3. நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். உன் கூடவே இருந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் கரம் பிடித்து நடத்துகிறேன், அதனால் நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இதை தேவன் ஈசாக்குக்கு வாக்கு கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஈசாக்கின் தேவன் உங்களுடைய தேவன் இல்லையா? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் சந்ததியை தேவன் பிரித்தெடுத்து ஆசீர்வதிச்சார் இல்லையா? ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்த போது 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் சொல்ற, நான் உன் கூட இருந்து நீ வாழ்கிற இடத்துல உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் பேரை பெருமைப்படுத்துவேன், உனக்கு நான் என்ன வாக்கு கொடுத்தனோ அதை நிறைவேற்றுவேன் என்று தேவன் இந்த இடத்துல உங்களோட பேசுகிறார். நம்புங்க, நிச்சயமாய் கர்த்தரால் உங்களை ஆசீர்வதிக்க முடியும் என்று இல்லையா? எல்லாவற்றையும் செய்ய தேவன் காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளெல்லாம் நிறைவாக்க கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, அதனால் உன் கூடவே இருப்பேன், நான் உன்னை நடத்துவேன் மகளை, உனக்கு நான் ஆலோசனை கொடுப்பேன், நீ செய்ய வேண்டியதை உனக்கு நான் செய்து முடிப்பேன், உன்னை என்ன செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு ஆலோசனையோடு கூட எல்லாவற்றையும் செய்ய கர்த்தர் இந்த நாளில் கிருபை தருவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்களை இன்றைய தினத்தில் ஆசீர்வதிக்க போகிறார். நிச்சயமாக கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.